இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து துவரம்பருப்பு வச்சு ஒரு தோசை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் குழம்பு சட்னி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி இதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பாதி அளவு வந்து துவரம்பருப்பு சேர்க்கலாம். இது வந்து நம்ம ரேஷனில் வாங்கினா துவரம்பருப்பு அரிசி தான். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் நல்லா சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அதை நல்லா கழுவிட்டு 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி 2-3 வரமிளகாய், நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கிரைண்டரில் மாவு அரைச்சி அதை நல்லா அப்படியே அதிலே சேர்த்துட்டு நீங்கள் வந்து மிக்சியில் கொஞ்சமாக வேணுன்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி பருப்பு போட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு அரைய விட்டுரும். உப்பு தேவையான அளவு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு 4-5 மணி நேரம் நம்ம நல்லா புளிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா மாவு நம்மளுக்கு நல்லா பொங்கி நல்லா புளிச்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரொம்ப புளிக்க தேவையில்லை. ஒரு 4-5 மணி நேரம் நம்மளுக்கு நைட்டு அரைச்சோம்னா காலையில் ஊற்றிக்கலாம், காலையில் அரைச்சோம்னா ஈவினிங் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம வந்து இப்போ நல்லா தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஏன்னா துவரம்பருப்பு சேர்த்துருக்கறனால. இது வந்து அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம உளுந்தம் பருப்பே சேர்க்கல. கொஞ்சம் சாஃப்டாக வேணும் இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து இன்னும் கிறிஸ்பியாக வேணும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேசாக ஊற்றினோம்னா நல்லா நல்லா ஒரு மணி நல்லா நம்ம தோசை சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரே மாதிரி நம்ம அரிசி தோசை செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக இதை செய்யலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து நம்ம வந்து குருமா இது மாதிரி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் சட்னி இதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா சட்னி ரெசிபீஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிறிஸ்பியாக கொஞ்சம் லேசாக நல்லா ஊற்றுனோம்னா நம்மளுக்கு நல்லா மொறு மொறு நல்லா வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்குள்ளே உடனே உடனே வரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம குழம்பு தொட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நம்ம செஞ்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துவரம்பருப்பு தோசை தான்ட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.